Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரிப்புக்கு தான் கிளம்பணும். ஆனால் ஒரு சடனாக ஒரு இடம் பார்த்தோம். யாரெல்லாம் கிருஷ்ணகிரி வரையும் வந்திருக்கீங்கன்னு தெரியல. கிருஷ்ணகிரி டு தருமபுரி அந்த ரோடில் ஹைவேல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும் சரி தொடர்ந்து ஆள் அப்படியே நின்றுனே இருந்தாங்க. எல்லாம் கையில் என்னடா ஆச்சுன்னு இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஒரு கிலோமீட்டர் வரையும் நின்று இருந்தாங்க. என்னன்னு பார்த்தா மல்லிப்பூ. எல்லாம் மார்க்கெட்டில் விற்று பார்த்துருப்போம், கடைங்களில் விற்று பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஹைவேல அப்படியே நீட்டுக்காக திருப்பதி கோயிலில் நிற்கிற மாதிரி லைனாக நின்றுங்கிறாங்க. எல்லோரும் கையிலும் கவரு. ஆனால் ரேட் ஓரளவுக்கு ஓகே தான் நினைக்கிறேன். 4 முழம் 100 ரூபா, 4 முழம் 200 ரூபா அப்படி விற்கிறாங்க. எனக்கே செம ஆச்சரியம் அதை பார்க்கும்போது, என்னடா இது 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு லைனாக நின்றுங்கிறாங்களே, இந்த மாதிரி ஒரு சேல் பண்ணுறது இப்போ தான் நான் முதல்ல பார்க்குறேன். நீங்கள் இந்த அனுபவம் இருக்கா? நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா வேறு எங்கேயாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல டாக்டிக்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ போய் கடை வச்சு அதுக்கு வாடகை கொடுத்து பஸ் ஸ்டாண்டில் போய் கடை வச்சு இதெல்லாம் பண்ணுறதுக்கு இப்படி ஹைவேல நின்று அங்கே சேல் பண்ணுறதே இது தனி ஒரு இதுதான் நினைக்கிறேன். ஸோ இதை பார்க்கும்போது எனக்கே ஒரு ஆச்சரியமாச்சு, என்னடா இது இப்படியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் நிறைய பேர் நிற்கிறாங்க. ஸோ குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு கூட அவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு சரி நாமும் ஷேர் பண்ணலாம் இதை உங்ககிட்ட. ஸோ நீங்களும் இந்த இவங்களை பார்த்த அனுபவம் இருக்கா, இல்லை இவங்ககிட்ட பூலாம் வாங்கின அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ வந்து ட்ராவல் அண்ட் ஃபுட் வீடியோவில் நான் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஸோ அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது cine time Babu. Thank you so much guys, once again thank you. So அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் வந்திருக்கீங்களா, இல்லை இதே மாதிரி நீங்கள் வேறு இடத்துல எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் வந்து என் கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதோட நான் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். பாய் பாய் பாய்.